வருகை தந்து கொண்டிருக்கின்றார். இரண்டாவது அணிக்கு தலைமையேற்று ஆயுதப்படையினுடைய காவல் உதவி ஆய்வாளர் சீமான் அவர்கள் வர, மூன்றாவது அணியை வழிநடத்தி ஆயுதப்படையினுடைய காவல் உதவி ஆய்வாளர் பிரசன்னா அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு இவர்களெல்லாம் சாட்சிகள் என்றால்.
குரலிசை கலைஞர் மேனகா. ஓவிய கலைஞர் வேல்முருகன். மரச்சிற்ப கலைஞர் சுவாமிநாதன்.
பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுதந்திர தின விழா நிகழ்வில் தமிழக அரசு கலை பண்பாட்டுத்துறை மாவட்ட கலை மன்றம் பெரம்பலூர் மாவட்டம் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாவட்ட அளவில் சிறந்த ஓவிய கலைஞருக்கான விருது மற்றும் பத்தாயிரம் ரூபாய்க்கான பொற்கிழி கலை சுடர்மணி விருதினை உயர்திரு பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்கள், பெரம்பலூர் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அருண் நேரு ஐயா அவர்கள், பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் உயர்திரு எம் பிரபாகரன் ஐயா அவர்கள் இன்று பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் வளாகம் விளையாட்டு அரங்கில் இவ்விருதினை வழங்கிய நெகிழ்ச்சியான தருணங்கள். நன்றி.